அனைவருக்கும் வணக்கம். தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் புதிய வாக்காளர் படிவம் திருத்தம், அதாவது எஸ் ஐ ஆர் அப்படின்ட்டு கணக்கெடுப்பு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் அந்த தொழிலில், கால்நடை வளர்க்கக்கூடிய தொழிலில் இடம்பெயர்ந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் கடந்து இப்போ நாங்கள் இங்கே பயணிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கைகள் தொடருது. என்னை போன்ற நண்பர்கள், நிறைய நண்பர்கள் ஊருக்கே செல்ல முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. அவர்களெல்லாம் இந்த எஸ் ஐ ஆர் படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது? எனக்கும் என்ன எனக்கும் அந்த நிலைதான். இப்போ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவங்களில் கடுமையான மழை, கனமழை, மாற்று ஏற்பாடுகள் செய்துவிட்டு கூட, அதாவது கூலி ஆட்கள் கூட அவங்கள்ட்ட ஒப்படைத்து விட்டு கூட போக முடியாத அளவுக்கு ஒரு சூழல், கடுமையான மழை. பாருங்கள், இங்கெல்லாம் எந்த அளவுக்கு தண்ணீர் நிற்கிறது என்று பாருங்கள். அந்த மாதிரி ஒரு மிகவும் கடுமையான இந்த பணி. மற்ற பணிகள் கூட ஒரு நாளைக்கு நிறுத்தி வைத்து விட்டு நமது அத்தியாவசிய பணிகளை செய்யலாம். ஆனால் இந்த தொழிலில் அவ்வாறு செய்ய முடியாது. அதால் எங்களுக்கு விளக்கம் தேவை. இந்த மாதிரி எங்கள் தொழிலில் உள்ள மக்கள் அவரவர்கள் வசிக்கக்கூடிய இணையதள சேவை மையத்தில் போய் நாங்கள் எங்களுடைய வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாமா? அதற்கான வசதிகளை தேர்தல் ஆணையம்தான் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இப்போது என்னுடைய சூழலில் பார்த்தால் ரேஷன் கடை, அதாவது பொது விநியோக திட்டத்தின் கீழ் நான் சென்று இதுவரைக்கும் அரிசி வாங்காத ஒரே காரணத்தினால், அதாவது ரேஷன் பொருட்கள் வாங்காத ஒரே காரணத்தினால் என்னுடைய பெயர் குடும்ப அட்டையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாங்கள் போய் பதிவு செய்யவில்லை என்றால் தேர்தல், அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் பெயரை நீக்கிவிடும் என்று கூட தகவல் வருகிறது. ஒரு சொந்த நாட்டிலேயே ஒரு அகதியைப் போல் நாங்கள் வாழ வேண்டுமா? இந்த தொழில் சார்ந்த மக்கள் அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்களா? ஏனென்றால் முழுமையாக எங்களுக்கு ஊரில் பணிகள் என்பது கம்மி. அவசியம் ஏற்படில் மட்டும்தான் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுவும் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் செல்வதற்கு எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசங்கள் இருக்கும். அதாவது பருவமழைகள் இல்லை என்றால் சென்று வரலாம். அதுவும் இப்பொழுது வந்து எந்த நேரத்தில் தேர்தல் கணக்காளர்கள் கணக்கெடுக்க வருகிறார்கள் என்பதெல்லாம் தெரியாது. நாங்கள் ஒரு நாள் ஒரு ஆட்களை அமர்த்திவிட்டு சென்றாலும் அங்கே கள சூழல் நிலவரம் எப்படி இருக்கும் என்பது கூட எங்களுக்கு தெரியாது. ஆதலால் எங்களுக்கு நாங்கள் வசிக்கும் பகுதியில் எங்களுடைய தேர்தல் வாக்காளர் அட்டையை புதுப்பித்துக் கொள்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது கூட என்னுடைய ரேஷன் கார்டு மறுபதிவுக்காக இணையதள முகவரிக்கு சென்றேன். கோரிக்கை ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று தகவல் வந்தது. என்னுடைய குடும்ப அட்டையில் என்னுடைய பெயர் சேர்க்கப்படவில்லை. இவ்வாறான சூழலில் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். என்னை போன்று இன்னும் எவ்வளவு மக்கள், இந்த மேய்ச்சல் சமூகம் சார்ந்த மக்கள் எவ்வளவு அரசின் திட்டத்தின் கீழ் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆகையால் எங்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய தொழில் சார்ந்து கவனத்தில் ஈர்த்து எங்களுடைய பிரச்சனையை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.